புரட்சி தலைவர் வந்து அப்போல்லாம் வந்து தொழிலாளர்கள் மேலே ரொம்ப அன்பு உள்ளவர். ஏன்னா அப்போல்லாம் கேரவான் கிடையாது. இப்போதான் அந்த கேரவான் கலாச்சாரம் வந்துச்சு. ஜென்ரலாக எல்லார்கிட்டயும் பழகுவாங்க, எல்லார்கிட்டையும் பேசுவாங்க, எல்லார்கிட்டையும் பழகுவாங்க. வணக்கம் வியூவர்ஸ், என் பேர் கேசவன். நான் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இது வந்து உங்களுக்கு தெரியாத சில தகவல்கள் நான் சொல்லலான்னு இருக்கேன். முதல்ல வந்து நான் வந்து சத்யா ஸ்டுடியோஸை பற்றி சொல்ல போகிறேன். mgr அவர்களால் உருவாக்கப்பட்ட சத்யா ஸ்டுடியோ. ஏன்னா அங்கே நான் வேலை செஞ்சேன். மிச்சல் கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து சத்யா ஸ்டுடியோ உள்ள வந்து சாதாரணமாக யாரும் உள்ளே நுழைஞ்சிட முடியாது. ஏன்னா அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கும். ஏன்னா mgr அவர்கள் உத்தரவு, அதனால் அந்த கட்டுப்பாடுலாம் இருக்கும். சாதாரணமாக யாரும் உள்ளே நுழைய முடியாது. ஸ்டுடியோ வந்து பெரிய ஸ்டுடியோ, 4 மேக்கப் ரூம் இருக்குது, 3 ஃப்ளோர் இருக்குது. 3 ஃப்ளோர்லேயும் ஷூட்டிங் நடக்கும். அப்போல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கு படம், ஹிந்தி படம், நம்ம தமிழ் படம், மலையாள படம் போன்ற நிறைய படங்கள் அங்கே ஷூட்டிங் நடந்துருக்குது. நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதுலலாம் கேமராவில் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஃப்ளோருக்கு, ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு எதிர்க்க வந்து ஒரு ரூம் இருக்கும். அது வந்து எடிட்டிங் ரூம்னு சொல்லுவாங்க. அது புரட்சி தலைவர் மட்டும்தான் உபயோகப்படுத்துவார் அந்த எடிட்டிங் ரூமை. மற்ற யாருக்கும் அது அலோடு கிடையாது. அதே மாதிரி மேக்கப் ரூமில் 3 மேக்கப் ரூம் இருக்குது. ஆனால் ஸ்பெஷலாக ஒரு மேக்கப் ரூம் இருக்கும். அது வந்து புரட்சி தலைவருடைய பர்சனல் மேக்கப் ரூம். அதில் லைட்டிங்ஸ், அந்த கண்ணாடியை சுற்றி உள்ள லைட்டிங்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதில் முகத்தில் ஒரு சின்ன புள்ளி இருந்தால் கூட தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு அவருடைய மேக்கப் ரூமு ஸ்பெஷலாகவே அமைக்கப்பட்டிருந்தது. இதில் வந்து என்னென்னா நிறைய படங்கள் அங்கே ஷூட்டிங் நடக்கும். நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். புரட்சி தலைவர் வந்து அப்போல்லாம் வந்து தொழிலாளர்கள் மேலே ரொம்ப அன்பு உள்ளவர். அதனால் அந்த ஸ்டுடியோவே வந்து தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்டுடியோ தான். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் புரட்சி தலைவருடைய புகழை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவருடைய நல்ல குணங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் அவர் வந்து ரொம்ப டைம் கீப்பிங் பண்ணுவார். கேமரா பொசிஷனு, டைரக்ஷனு எல்லாமே அவருக்கு தெரியும். எந்தெந்த கேமரா வச்சுட்டு எவ்வளோ தூரம் நடந்து வந்தால் அது கவர் ஆகும் என்ன எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். அதை வச்சு அவர் வந்து ஆக்ட் பண்ணுவார். பொதுவாக வந்து இந்த கேமராமேனுங்களுக்கு வந்து அவர் வந்து ஐடியா கொடுப்பார். இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க அப்படின்னு ஐடியா கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பிரில்லியன்ட்டு அந்த விஷயத்தில். ஏன்னா அவருடைய அனுபவங்கள் ரொம்ப அதிகம். அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து நடிச்சிட்டு இருந்தார். நான் போய் ஒர்க் பண்ணும்போது கலர் தான்.
இந்த மிச்சில் கேமரா அது வந்து ரொம்ப வெயிட்டு, அது 2 ஆளுடைய வெயிட் இருக்கும் அந்த கேமரா. அந்த கேமரா வந்து அந்த காலத்தில் அந்த தான் உபயோகப்படுத்தினாங்க. இந்த டூயல் ரோல் எடுக்கிறதுக்கு, பெரிய பெரிய செட்டுங்க போட்டால் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மிச்சில் கேமரா தான் உபயோகப்பட்டது. அதுக்கப்புறம் தான் நவீன முறையில் நிறைய கேமராஸ் வந்துச்சு, ஏன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இந்த மிச்சில் கேமராவில் வந்து 1000 ஃபீட் ஃபிலிம் வந்து லோட் பண்ணலாம். அதே மாதிரி 500 ஃபீட்டும் லோட் பண்ணலாம். அதுலேயே வியூ ஃபைண்டர் இருக்கும். அந்த வியூ ஃபைண்டர் மூலியமாக தான் கேமராமேன் பார்ப்பாங்க அப்போல்லாம். அதை பார்த்துட்டு தான் அவங்க ஷூட் பண்ணுவாங்க. அது ஓகேன்னு சொல்கிறது கேமராமேன் ஓகே சொன்ன பிறகு தான் அவங்க டைரக்டர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஓகே சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்தது. அதே போல் ஆக்டர்ஸ் நடிகர்களும் வந்து அந்த காலத்தில் எல்லா நடிகர்களையும் நான் பார்த்துருக்கேன். அமிதாப் பச்சன், ராஜேஷ் கண்ணா, தெலுங்கு ஆக்டர் சோபன் பாபு எல்லாம் வந்திருக்காங்க. இந்த எல்லா மலையாள ஆக்டர்ஸ் கூட வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் சகஜமாக பழகுவாங்க எல்லார்ட்டையும் அப்போல்லாம். ஏன்னா அப்போல்லாம் கேரவான் கிடையாது. இப்போதான் அந்த கேரவான் கலாச்சாரம் வந்துச்சு. ஜென்ரலாக எல்லார்கிட்டயும் பழகுவாங்க, எல்லார்கிட்டையும் பேசுவாங்க, எல்லார்கிட்டையும் பழகுவாங்க. அவங்க கொண்டு வருகிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க, எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி ஒர்க் பண்ண காலம் அது.